அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி 404 sqft land ஏரியாவில் 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிளான் பண்ணி கட்டின ஒரு அழகான 2 BHK duplex model individual villa தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த வில்லா எங்கே இருக்குது அப்படின்னா Guduvanchery டு நெல்லிக்குப்பம் ரூட்டில் Kayarambedu அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா Kayarambedu ஜங்ஷனில் இருந்து கரெக்டாக உங்களுக்கு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். Kayarambedu ஜங்ஷன்ல இருந்து களிவந்தப்பட்டு போகக்கூடிய மெயின் ரோட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இதான் வந்து வீடுங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்க, நல்லாவே இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா லேண்ட் ஏரியா வந்து கொஞ்சம் கோர்ஸாக இருக்குங்க. உங்களுக்கு கம்மி ரேட்டுக்கு கொடுக்க வராங்க. அது என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வீடியோட எண்டில் சொல்கிறோம் உங்களுக்கு. ஓகே, இப்போ பாருங்கள், இதான் வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரோடு வந்து 30 அடி ரோடுங்க. ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா பாருங்கள். சரௌண்டிங்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தான். பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டில் கட்டப்பட்ட வீடு. பில்டிங் அப்ரூவ்லாம் ப்ராப்பராக வாங்கி கட்டியிருக்காங்க. நீங்கள் லோன் போட்டு வாங்கினா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து மெயின் என்ட்ரன்ஸ் கேட்டுங்க, மெட்டல் கேட்டு. கீழே பாருங்கள், ஷீட் மெட்டல் கொடுத்து வெல்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து சின்னதாக ஒரு வராண்டா. இது வந்து என்ட்ரன்ஸு. ஸ்டெப்பு வந்து கிரானைட்டில் கொடுத்துருக்குறாங்க, கிரானைட் ஸ்டெப்பு. சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. புது வீடு தான், வாங்கினீங்கன்னா நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன். இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். இது வந்து லிவிங் ஹாலுங்க. லிவிங் ஹால் ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரூஃபில் 4 கார்னர்லேயும் ஸ்பாட் லைட் கொடுத்துருக்குறாங்க. இண்டிவிஜுவல் போர்வெல், செப்பரேட் காம்பவுண்டோட அமைஞ்ச 2 BHK villa இது. ஹால்லே இந்த கார்னரில் உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பக்கம் ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கும். மேலே வந்து 2 பெட்ரூம், ஒரு பால்கனி இருக்கும். அதுக்கு மேலே ஓப்பன் டெரஸ் தான். இப்போ நம்ம கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேசிஸான கிச்சன். எஸ்எஸ் சிங்க்கு கொடுத்துருக்காங்க, கிரானைட் ஸ்லாப் கொடுத்துருக்காங்க.
லாஃப்டெல்லாம் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலயே பூஜைக்குன்னு பாருங்கள் ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க பாருங்கள், லைட்டு போட்டு. ஸோ இது வந்து நீங்கள் பூஜைக்குன்னு ஒரு செப்பரேட்டாகவே வச்சுக்கலாம். கிச்சன்லேருந்து வெளியே போகிற மாதிரி ஒரு சர்வீஸ் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சர்வீஸ் ஏரியா. இந்த இடத்துல வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மெயின் ரோட்டுக்கு நியர்பை ப்ராப்பர்ட்டிங்க இது. ஸோ கிச்சனோட ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஓகே, அடுத்ததாக நம்ம ரெஸ்ட் ரூம் பார்த்துடலாம். பாருங்கள், இந்த ஸ்டெப்புக்கு மேலே போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. நல்லா வீடு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடி இந்த இடத்துல யூபிஎஸ்க்கான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்தியன் சைடில் கொடுத்துருக்க ஒரு காமன் ரெஸ்ட் ரூம். ஓகேங்க, ஹால், கிச்சன், ரெஸ்ட் ரூம் இது மூணையுமே பார்த்துட்டோம். இப்போ நம்ம மேலே 2 பெட்ரூம் இருக்குங்க, அதை பார்த்துடலாம். ஸ்டெப்பு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரானைட் ஸ்டெப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ரயில் வந்து SS hand rail. Area வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஏரியாவில் நீங்கள் லேண்டு வாங்குறீங்க, லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒரு நியூ Duplex villa வாங்குறீங்க, ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வில்லா வாங்குறீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் குறைஞ்சது 75 லேக்ஸுக்கு கம்மி இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நம்ம வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29 லேக்ஸ் தான் கோட் பண்ணியிருக்கோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி லேண்டு வந்து கொஞ்சம் கோர்ஸாக இருக்கிறது, அவ்வளோதான். வீடு வந்து உங்களுக்கு பக்காவாக பிளான் பண்ணி கட்டியிருக்கோம். வீட்டில் வந்து நீங்கள் கோர்ஸே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நீட்டாக பிளான் பண்ணி கட்டியிருக்கோம். இது வந்து பெட்ரூமுங்க. இப்போ நம்ம மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். Bedroom, master bedroom, loft, shelf, AC plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா ஹால் மாதிரி இருக்கும். இது வந்து ஏசி ப்ளக் பாயிண்ட்டு. ரெண்டு சைடுமே வந்து விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நல்லா உங்களுக்கு பெட்ரூமில் நல்லா வெளிச்சமும் காத்தோட்டமாகவும் இருக்கும்.
ஓகே, இப்போது செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துறோம், இதுக்கப்புறம் செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து பால்கனிங்க. ஸோ நீங்கள் செகண்ட் பெட்ரூம்லேருந்து வந்தீங்கன்னா இந்த பால்கனியை நீங்கள் ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம். இந்த இடத்துல பாருங்கள், கிரில் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். சேஃப்டி, பக்கா சேஃப்டி. இது வந்து செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் வந்து ஒரு காம்பேக்டான பெட்ரூம் தான். வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூமோட கொடுத்துருக்கோம். Loft, shelf, AC plug point எல்லாமே பக்கவாக கொடுத்துருக்கோம். பாருங்கள், AC plug point. Okay, attach rest room பார்த்துடலாம். இந்த ரெஸ்ட் ரூம் வந்து வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஒரு வாஷ் பேஷனும் இருக்குது, ஷவர் இருக்குது. ஸோ மெயின் ரோடு இங்கேருந்து பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவே தெரியும். பைக்கு, வெஹிக்கல்லாம் போகிறதுக்கு பாருங்கள். பேப்பர்லாம் கிளியராக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஓகே, இப்போ நம்ம மேலே ஓப்பன் டெரஸ்க்கு போவோம். நீங்கள் Kayarambedu சரௌண்டிங்கில் ஒரு கம்மி பட்ஜெட்டில் நீங்கள் வில்லா டைப்பில் தேடிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமாக இந்த வீட்டை வந்து பாருங்கள். 29 லேக்ஸுக்கு ஒர்த்தான வீடு தான். மேலே வந்துட்டோம் இப்போ நம்ம. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், சேஃப்டி பர்பஸ்க்கு சீட் மெட்டல் போட்ட ஒரு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. வெதரிங் கோர்ஸ் போயிட்டுருக்காங்க மேலே. இந்த இடத்துல காலமும் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலத்தை தட்டிட்டு நீங்கள் மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கூட நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். நல்லா ஒரு பக்காவான லொக்கேஷன், ப்ரைம் லொக்கேஷன். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ஏரியாக்களில் நீங்கள் ஒரு 800 sqft லேண்டில் ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப்பில் நீங்கள் ஒரு வில்லா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக 75 லேக்ஸ் இல்லாமல் இந்த ஏரியாவில் உங்களால் ஒரு வில்லாவை வாங்க முடியாது. சரௌண்டிங்லாம் பாருங்கள். ஸோ நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவல் வீடாக ஆகிடுது. ரேட்டும் கம்மி ப்ரைஸில் கிடைக்குது. ஒரு சின்ன ஃபேமிலி தாராளமாக இருக்கலாம். ஒரு 4 பேர் கொண்ட ஃபேமிலி தாராளமாக தங்கலாம் அந்த வீடு. ஓகே மக்களே, இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களோடு இணைகிறேன். வணக்கம்.